Hi hello, this is SriHariLifeStyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சித்தன்னவாசல் என்ற கிராமத்தில் இது அமைஞ்சிருக்குதுங்க. இக்கிராமம் குடைவரை ஓவியங்கள் மற்றும் குகை ஓவியங்களுக்கு மிக புகழ்பெற்றவை. ஏழாம் நூற்றாண்டில் தீட்டியது. இதில் பயன்படுத்தப்பட்ட நிறங்கள் தாவரங்களிலிருந்து பெறப்பட்டது. கட்டப்பட்டது சமணர் காலம், கிமு முதலாம் நூற்றாண்டு முதல் கிபி தொள்ளாயிரம் வரை. கட்டிடமுறை பாண்டியர்கள். சமணர் காலத்து ஓவியங்களான இவை கிபி ஏழு மற்றும் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவை. குன்றுகளால் சூழப்பட்ட சித்தன்னவாசல் ஓவியங்கள் சமணர்களால் மூலிகையால் தயாரிக்கப்பட்ட வர்ணங்களை கொண்டு வரையப்பட்டவை. இந்தியாவின் வடபகுதியில் காணப்படும் அஜந்தா ஓவியங்களை போன்று தனிச்சிறப்பு மிக்க இந்த ஓவியங்கள் சுமார் ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டு பழமையானது. இந்தியா விடுதலை அடைந்த பிறகு போதிய பராமரிப்பின்றி புகைப்படைந்திருந்த குகைகளும் குகை ஓவியங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறுகளில் நிறமங்க துவங்கியதால் செயற்கையாக நாம் தற்பொழுது பயன்படுத்தப்படும் வர்ணம் போன்ற பொருட்களை கொண்டு புதுப்பிக்கப்பட்டது. புதுக்கோட்டையிலிருந்து அன்னவாசல் செல்லும் வழியில் சுமார் பதினாறு கிலோமீட்டர் அமைந்த இவ்விடத்தை தமிழக அரசும் தொல்லியல் துறையும் பாதுகாத்து வருகின்றன. சுமார் எழுபது மீட்டர் உயரமே உள்ள குன்றுகளின் மேல் சமணர்களின் படுக்கையும் தவம் செய்யும் இடமும் பல இடங்களில் குடைவரைகளும் காணப்படுகின்றன. சிறு மற்றும் பெரும் பாறைகளும் உள்ள இடம் சமண முனிவர்கள் தவம் செய்த இடமாக அறியப்படுகிறது. இவ்விடத்தின் மிக அருகில் உள்ள ஏரடிப்பட்டம் என்ற இடத்துல வந்து சமணர்களின் படுக்கைகளும் தமிழ் கல்வெட்டுகளும் காணப்படுகிறது. அறிவர் கோயில் அப்படிங்கிற சமணர் கோயில் இங்கே இருக்குது. சித்தன்னவாசல் த சித்தன்னவாசலில் தமிழ் கல்வெட்டுகள் காணப்படுவதால் அது கிமு மூன்றாம் நூற்றாண்டு தொட்டே சமய மெய்யியல் தொடர்பான பயன்பாட்டில் இருந்த இடம். முதலில் குகை ஓவியங்கள் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் காலத்து இது என்று கருதப்பட்டாலும் அங்குள்ள கல்வெட்டு ஒன்றில் இதை மாறன் என்ற பாண்டிய மன்னன் சீர் செய்தான் என கூறுவதால் இந்த ஓவியம் சேந்தன் மாறன் கிபி அறுநூத்தி இருபத்தஞ்சு அறுநூத்தி நாற்பது காலத்திலோ, மாறவர்மன் அரிகேசரி கிபி அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி எழுபது காலத்திலோ இந்த ஓவியம் சீரமைக்கப்பட்டது
ஏய், நுழைவுச் சீட்டு எடுக்கணும். ஒரு நபருக்கு பத்து ரூபாய். இந்த வாகனம் ஒன்றுக்கு நாற்பது ரூபாய்.
ஆக மொத்தம் எண்பது.
என்பது உறுதியானது.
சேஸ்.
இந்த குகை ஓவியங்கள் ஆசீவக துறவிகளுடையது என்றும் சைன சமயத்தினருடையது என்றும் இருவேறுபட்ட கருத்துக்கள் உள்ளன.
ம்
இதை வந்து ஆசீவக துறவிகளுடையது
போலாம் ராஜா.
இல்ல, அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்ல.
என சொல்லும் கா நெடுஞ்செழியன் ஓவியங்களில் காணப்படும் மூன்று ஆண்கள் குளத்தில் நீராடுவது போல
அந்த குகை எப்படி இருக்குன்னு தெரியல.
பாறையை பார்த்தாலே பயமா இருக்குல்ல.
இருப்பதால தலைமுடியை நன்கு வளர்த்திருப்பதாலும் இது சைன துறவ நெருக்கி முரண்பட்டு இருப்பதால் இது ஆசீவக ஓவியங்கள் என்கிறார்கள்.
போலாம் ராஜா.
இங்குள்ள படுக்கைகளில் பழமையானது மிக பெரியதுமான படுக்கையில் கல்வெட்டு ஒன்று தமிழ் பிராமி எழுத்துக்களால் உருவாக்கப்பெற்றுள்ளது. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் கல்வெட்டு ஒன்றில் கடுந்தவம் புரிந்த சமண துறவிகளை பற்றி அறியலாம்.
மொத்தம் ரெண்டு கவர்மெண்ட்.
ரெண்டு கவர்மெண்டா இல்லை இவங்களா?
சே, ரெண்டு கவர்மெண்ட்.
ஏன்
சரி, பாவம் அவரும் நம்மள மாதிரி தான் வேலைக்கு தான் இருக்காரு.
என்னமோ இங்க வாங்குறது அப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ற.
சொல்றதா சொல்லுவார்.
இவ்வளவுதான் இந்து.
இங்கே மேலே வந்து தொல்லியல் துறை நிற நியமித்த ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்கங்க.
இதுதான் படி.
அவங்கெல்லாம் அங்கே இருக்கிற ஓவியங்களை பற்றி சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து அந்த மூன்று ஆண்கள் நீளமான அந்த கூந்தலோடு இருக்கிற மாதிரிலாம் கா அவர் சொல்கிறாரு.
நாற்பது படி தானா? யாரோ உட்காந்து எண்ணிருக்காங்க.
தெரியுது நல்லாவே. ஒரு தாமரை இருக்கிற மாதிரியும், ஒரு குளத்துக்குள்ளே எல்லோரும் குளிக்கிற மாதிரியும், மீன் இருக்கிற மாதிரி அதெல்லாம் வந்து அவர் சொல்கிறாரு, காமிக்கிறாரு.
சும்மா இருக்கும்போது வந்து எண்ணிருக்குமோ?
இந்த இடம் வந்து நம்ம நடுவில் நின்று ம் அப்படி பண்ணோம்னா அந்த அதிர்வலைகள் நமக்கு நல்லாவே தெரியுது, உணர முடியுது அந்த மூன்று சிலைகள் இருக்கிற இடத்துல.
ஆ,
இது வந்து இன்னொரு பக்கம். இங்கே வந்து பதினேழு படுக்கைகள் கொண்ட சமணர்களோட அந்த படுக்கைகள் இங்கே இருக்குது. இதில் அப்படியே நம்ம ஏறி போகணும்.
சமணருக்கு வேற வேலை இல்லாம எங்க வந்து படுத்திருக்கானுங்க
இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, மூச்சு வாங்க தான் நாங்கள் ஏறி நடந்து போனோம்.
இந்த ராஜா.
அந்த படுக்கைகள் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்குதுங்க.
ஐயோ, என்னய்யா அது? என்ன
எப்படி வீடு நம்ம கட்டுறோமோ அது மாதிரி குடஞ்சி வச்சுருக்குறாங்க அவங்கெல்லாம்.
எங்கேயா போறோம்? எங்க எங்க போறோம்?
அந்த வடிவேல சாணப்படி கூட்டு போவான்ல.
ஐயோ ராஜா.
அந்த மலையெல்லாம் அந்த பார்த்தாலும் செமையாக சரியான வியூங்க. ஆனால் அந்த இடம் இதுதான் அந்த படுக்கை.
ஏய், இங்கே ரெண்டு இருக்குங்க.
பதினேழு இருக்குதுங்க இதில்.
அது அது அன்எக்ஸ்பெக்டடா நடக்கிறதா இந்த நல்லா இருக்குல்ல.
இதில் தான் அந்த தமிழ் எழுத்துக்கள்லாம் இருக்குது. அங்கே ஆனால் வீடியோஸ் not allowed சொல்லிட்டாங்க, சரின்னு விட்டுட்டோம்.
இவன் சொல்லலைன்னா அதையும் யோசிச்சிருக்க மாட்டேன்.
மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த ஷார்ப்பு எப்படி
ம்
நான் மட்டும் தனியா நட்சத்திரம் வச்சு அந்த இதுக்குள்ள ரெசார்ட் போய் அந்த பிள்ளை எப்படா வரும் கார் உட்காந்துட்டு இருந்திருக்கும்.
நம்ம மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வராமல் நம்மலாம் பண்ணுறோமோ அது மாதிரிலாம் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. குளிர்ச்சியாக இருக்குதுங்க அந்த இடமே.
இங்கேயே இருந்து
ம்
வெயில் அடித்தாலும் குளிர்ச்சியாக தான் இருக்குமா, மழை பெஞ்சால் சூடாக இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க.
அவங்க வீடு சொன்னான்.
அதாவது ஒரு ஒரு வெது வெதுப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
ஓகே ஓகே.
அங்கே இருக்கிறவர் சொன்னார், அந்த பா பாதுகாத்துட்டு இருக்கிறவர் சொன்னார்.
பக்கம்லாம் இல்ல, தொண்ணூறு கிலோமீட்டர் காமிச்சது.
கரூருக்கு இது பக்கம் தான்.
கரூருக்கு பக்கம். மதுரைக்கு போய் திருச்சி போறத விட திருச்சி போய்
திருச்சி போய் மதுரை போறது பெட்ரு. இங்க பாரு எப்படி எல்லாம் குடஞ்சு வச்சிருக்காங்கன்னு, ஆச்சரியமா இருக்கு.
அப்போல்லாம் அப்படியே வா எப்படி வாழ்ந்திருக்காங்கங்கிறது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தான்
பசங்க சேஃப்டி இல்லாம நடந்துருவாங்க.
குழந்தைங்களுக்கு தானே.
இருந்துச்சு.
ஆமா,
அது நடந்து வந்தா தெரியாதுக்கா. ஏதோ கம்பி கம்பி கூட பிடிச்சி நிக்கலாம்.
உருண்டுருச்சுங்கன்னா கஷ்டம்
உட்காந்துட்டு இப்படி பண்ணும்போது சந்தில போயிடுவானுங்க.
உட்காந்து சறுக்கும் போது சந்தில சறுக்கி போயிருந்து போயிடும்.
வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள்.
குழந்தைங்களுக்கு இது.
ஐயோ சொல்லி கொடுவோம்.
இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடம்தான்.
சரி
இது என்ன இங்க இருந்து அங்க வேற போறானுங்க. ஏ ராஜா? ஆ ஓகே.
கீழ இருந்து
இல்ல இல்ல தெரியுதுங்கம்மா தெரியுதுங்கம்மா.
நாங்கள் சித்தன்னவாசல் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரும்போது இந்த மரத்தை பார்த்தோம்.
இது உண்மையிலுமே அதிசயம்தான் இந்து.
இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பனை மரம், அதுக்குள்ளே இன்னொரு மரம் சுற்றிட்டு எப்படி ஒரு அனகொண்டா பாம்பு மாதிரி வளைஞ்சு
சொன்னேன், இதெல்லாம் எப்ப கிடைக்கும், போயிட்டே இருந்தா பிள்ளையார்பட்டி இன்னொரு தடவை வந்து
ஏய், உண்மையிலுமே பெரிய விஷயம்தான், ஆச்சரியமா இருக்குல்ல.
போகுது மேலே.
ம். செம்ம இந்து இல்ல. ஆச்சரியம்.
ம். Okay okay.
Thank you. Please subscribe our channel.